வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜார்ஜெட்லேயே வந்து விஸ்கோஸ் பார்டர், பார்டர் ஜார்ஜெட்மா சூப்பராக இருக்கும். சாட்டின் பார்டர், விஸ்கோஸ் பார்டர் அந்த மாதிரி வரும். அதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் எப்பயும் போல் மூணு சாரி எடுத்துங்க. கலெக்ஷன் பாருங்கள், இங்கே பாருங்கள். இதெல்லாம் வந்து கம்பி ஜரி பிராசோன்னு சொல்லுவாங்க. ஜரி லைன் வரும், இந்த மாதிரி வரும். விஸ்கோஸ் பார்டர் வரும், எல்லாம் கலந்த மாதிரி வரும். சாரி வந்து நல்லா பெருசாக இருக்குமா, ஆறு மீட்ரு வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ஒன்று ஒன்றில் தனியாக வரும், ஒன்று ஒன்றில் வராது. ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. நீங்கள் மூணு சாரிக்கு மேலே எவ்வளோ சாரி வேணாலும் எடுத்துக்கங்க. நம்ம மினிமம் தான் மூணு சாரி சொல்கிறோம். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெண்டுக்கு நடுவில் இருக்குமா. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. தெரியலன்னா கால் பண்ணுங்கள், சொல்கிறேன் அட்ரஸ். பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு. இதில் வந்து இந்த சின்ன சின்ன குருவி போட்டிருக்கு. இந்த உருவம் போட்டு கட்டாத சகோதரிகள் எடுக்க வேணாம். இது உருவம் நிறையா சகோதரிகள் எடுக்கிறாங்க, எடுக்கிறவங்க எடுத்துக்கட்டும். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியாது. நம்ம கலெக்ஷன்லாம் அப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், முதல் முதல்ல நம்ம சேனலை பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சும்மா செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, அருமையாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது. இனி வர வர நம்ம வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்போம் டெய்லி. பாருங்கள், வெயில் ஒன்றும் முடியல எங்களால், அதனால தான் வீடியோ போடலை. ஒரு வாரம் வெளியே டூர் போயிட்டோம், இப்போ தான் வந்திருக்கிறோம். இனி வந்து கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஆர்டர் நிறையா போட்டிருக்கோம், வர வர வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்போம். பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டிசைனே வேறு மாதிரி வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரும், நம்ம செம்மையாக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இங்கே பாருங்கள், இதுவும் சும்மா சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ட்ரெஸ் மெட்டீரியலாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சாரியாகவும் கட்டலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாகவும் யூஸ் பண்ணலாம். அம்பர்லா ஃப்ராக்கு, மொமெண்டா ட்ரெஸ் அந்த மாதிரிலாம் தைக்கலாம். நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஜரி லைன் கம்பி பிராசோ.
இது ஃபாயில் பிரிண்ட்டு, பிரிண்டடுங்க. இது ஃபாயில் பிரிண்ட்டு, சில்வர் பிரிண்ட்டு. இதெல்லாம் பிரிண்ட்லாம் அவ்வளோ சீக்கிரம் போகாது. ஹேண்ட் வாஷ் பண்ணுங்கள், மிஷினில் வாஷ் பண்ணக்கூடாது. ஹேண்ட் வாஷ் பண்ணிங்கன்னா பிரிண்ட்டு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்கள், எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரில, அந்த மாதிரி இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல ஒரு ஒர்த்தபிளான சாரிம்மா, வேல்யூபிளான சாரி. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் வாங்கி விற்கணுன்னா கூட தாராளமாக முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாமா. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், ப்ளூ கலர், இங்க் ப்ளூ. இந்த இந்த ப்ளூலாம் ரேர் கலர் கிடைக்காது. இங்கே பாருங்கள், இதான் விஸ்கோஸ் பார்டர். இந்த மாதிரி பார்டர் சாரி ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஜிக்ஸாக் டிசைன் எல்லாமே super collections, super designs, super colours எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. உங்களுக்கு வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான், வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா. பாருங்கள், ஜாயின் சாரிம்மா. ஜாயின்னா மூளை என்னன்னு தெரிஞ்சுங்க. ரெண்டு பிட்டாக வரும். ஒரு பிட்டு ரெண்டு மீட்ரு, ஒரு பிட்டு நாலு மீட்ரு. ஸோ ரெண்டு நாலு ஆறு மீட்ரு, நல்லா பெருசாக இருக்கும். எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் ஜாயின் சாரின்னு தெரியும். இது பாருங்கள், சீக்வன்ஸு கீழே பார்டர் வந்து சீக்வன்ஸு, ரன்னிங் ப்ளவுஸு எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதனால் முன்னாடியே கேட்குறவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் அடுத்தடுத்து கேட்குறவங்களுக்கு வீடியோ கால் காமிச்சு எடுத்து கொடுத்துட்றோம். பாருங்கள், ஏன்னா இதில் வந்து செட் வைஸ் வரல, எல்லாத்துலேயும் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் வந்திருக்கு. நம்ம எப்பயுமே செட் வைஸ் தான் போடுவோம். இந்த கலர் இருக்குன்னா இந்த கலரில் குறைஞ்சபட்சம் பத்து சாரியாவது வாங்குவேன். எல்லா சகோதரர்களுக்கும் இல்லைங்காமல் கொடுத்துருவேன். இந்த வாட்டி வந்திருக்கிறது சிங்கிள் சிங்கிள் லாட்டு வந்திருக்கு, செட் வைஸ் வரல. அதனால உங்களுக்கு முன்னாடியே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ மூணு சாரி புக் பண்ணுறீங்க, சப்போஸ் ஒன்று இல்லைன்னா வேறு ஏதாவது புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா டாபி டிசைன். இதுக்கு பேர் டாபி டிசைன். கீழே சாட்டின் பார்டர் ரொம்ப அருமையாக இருக்குது. பீகாக் ப்ளூ இது. இங்கே பாருங்கள், எல்லோ.
இதில் பார்டர் பார்த்தீங்களா, விஸ்கோஸ் பார்டர் ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கு சாரியே ஆறு மீட்ரு வரும்மா. ப்ளவுஸ் வந்துச்சுன்னா ஆறே முக்கால் ஏழு மீட்ரு வரும். நல்லா பெருசாக இருக்கும். எவ்வளோ ஃபேட்டான அக்காவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கவலையே பட வேணாம். மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்கள் ஃபுல் சாரி வாங்குறது உங்களுக்கு ப்ளவுஸோட சேர்த்தே ஆறு மீட்ரு தான் வரும். அந்த ப்ளவுஸு உள் சைடு வந்துட்டா நீங்கள் அப்படியே கட்டிக்கலாம். இதே வந்து முந்தான சைடு வந்துருச்சுன்னா, பல்லு சைடு வந்துருச்சுன்னா நீங்கள் அந்த ப்ளவுஸை வெட்டணும், உள் சைடு வைக்கணும், தைக்கணும், ஏகப்பட்ட வேலை பார்க்கணும். இது அப்படி இல்லை, ஒரே ஜாயிண்ட்டு மடிப்பு கொசவத்தில் ஃப்ளீட்ஸில் போயிடும். அழகாக நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. நம்ம காட்டுறது எல்லாமே ஜாயின் சாரீஸ் தான் காட்டிக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், இது வந்து உங்களுக்கு satin border, viscose border, sequence border எல்லாம் மிக்சடு சாரி இது. இங்கே பாருங்கள், இது பாருங்கள் ஆப்பிள் கிரீன். ஆப்பிள் கிரீனில் கலர்ஸ் பார்த்தீங்களா, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இந்தாங்க, இந்த டாபி டிசைனில் ஏற்கனவே பீகாக் ப்ளூ போட்டோம், இது க்ரீன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, சாக்லேட் கலர். இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் ரேர் கலருமா, கிடைக்காது. வேணுங்கிற சகோதரிகள் டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, எல்லோ, எல்லோவில் பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பாருங்க, இது வந்து லாங் பார்டர். இது பார்டர் பெருசாக இருக்கும். ஒன்று மட்டும் பிரித்து காட்டுறேன். இதில் ரெண்டு சாரி காமிச்சேன். இந்த மாதிரி ஒரு டிசைன். இது வந்து பாட்டில் கிரீன், ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, ரொம்ப அருமையாக இருக்குது. இது பாருங்க, வெயில் சென்னையிலே ஜமாளிக்க முடியல. தென் மாவட்ட சகோதரிகள்லாம் எப்படி ஜமாளிக்கிறீங்கன்னு தெரியல. இந்த திருச்சிக்கு அங்கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, நாகர்கோவில், தூத்துக்குடி எல்லாம் அந்த சைடு மதுரை திருச்சியை தாண்டியாச்சுனாலே, திருச்சியில் விழுப்புரத்தை தாண்டியாச்சுனாலே பயங்கர வெயிலாக இருக்குது. சென்னையில் அதோட ஜாஸ்தியாக இருக்குது. பார்த்து சேஃபாக இருங்க வெயிலில். வீட்டில் இருந்த மாதிரிக்கே ஆர்டர் போடுங்க. நீங்கள் அங்கங்கே சுற்றாமல் கடை கண்ணிக்கு போகாமல் வீட்டில் இருந்து வீடியோ பார்த்துக்கிட்டே டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வெயிலுக்கு ஏற்ற சாரி, சில்லு புல்லுன்னு குத்தாது, இது பண்ணாது, நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். சீரியல் சாரி இதெல்லாம்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் கலர்ஸ் வந்து வீடியோவில் எப்படி இருக்கு தெரியல, நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது கலர்ஸ். இதெல்லாம் லைட் மேட்சிங், ஃப்ரூட்டி மேட்சிங் சொல்லுவாங்க, லைட் கலர்ஸ் இதெல்லாம். இந்த கலர் பாருங்க, இதுவும் சும்மா செம்மையாக இருக்குது. அடுத்து பாருங்க, காப்பி கலர். இதுலேயும் வந்து சின்ன சின்ன குருவி போட்டிருக்குமா. இதில் ஏற்கனவே ஒரு கலர் காமிச்சேன், இது ஒரு கலர். இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல ஒரு ஒர்த்தபிளான சாரிம்மா. பாருங்க, இங்கே பாருங்க, நம்ம வீடியோவில் போடுறது அன்னைக்கு அன்னைக்கு போடுறது அன்னைக்கு அன்னைக்கு தீந்துருமா. நீங்கள் வந்து ஒரு சில சகோதரிகள் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோலாம் பார்த்துட்டு இப்போ தானே பாய் பார்த்தோம், இப்போ தானே பாய், நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க கரெக்டு. நம்ம வீடியோ என்னைக்கு போட்டிருக்கோன்னு பாருங்கள். ஏன்னா நம்ம அன்னன்னைக்கு போடுறது அன்னன்னைக்கு தீந்துடும். அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு நீங்கள் வேணுங்கிற சகோதரி டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குமா. இங்கே பாருங்கள், அதுலேயே ப்ளூ எப்படி இருக்குது பாருங்கள். துணி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இல்லை எல்லா குவாலிட்டியும் கலந்துருக்கு, ஒரே குவாலிட்டி கிடையாது. இப்போ நீங்கள் மூணு சாரி வாங்குறீங்கன்னா மூணுமே ஒரே குவாலிட்டி வராது, ஒன்று ஒன்று ஒரு ஒரு குவாலிட்டி மாதிரி வரும். அது எல்லாம் மிக்சடு. இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், இது சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த கலர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இன்னைக்கு இருக்கிறது ஏன்னா ஒன்று ஒன்று இருக்கிறனால இருக்கிறத ஃபுல்லாக காமிச்சிடலான்னு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள், இங்கே பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கம்மா. அப்போ தான் எல்லா டிசைனும் பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ்மா, அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்கள், ரெட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், லாங் பார்டர், ரெட்டப்பட்ட பார்டர், ரெட்டப்பட்ட பார்டர்னு சொல்லுவாங்க. கீழே ஒரு பார்டர், மேலே ஒரு பார்டர். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கணும். இந்த ரேட்டுக்கெல்லாம் எங்கேயுமே வாங்க முடியாது, வாய்ப்பே இல்லை. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்க, சும்மா சூப்பராக இருக்குது பாருங்க. விஸ்கோஸ் பார்டர் இது. அடுத்து பாருங்க, வெயிலில் பேசக்கூட முடியல, அவ்வளோ டயர்டாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாமே அருமையான கலெக்ஷன்ஸ், அருமையான டிசைன்ஸ், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு first class material, first class collections. இது பாருங்க, இதெல்லாம் வந்து உருவம் போட்டிருக்கு கீழே பார்டரில். இது ஃபாயில் பிரிண்டடுமா, ஃபாயில் பிரிண்ட்டு. இந்த ஃபாயில் பிரிண்ட்லாம், ஃபாயில் பிரிண்ட் சாரி வாங்கக்கூடிய சகோதரிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிஷினில் போடக்கூடாது, ஹேண்ட் வாஷ் தான் பண்ணணும். மறுபடியும் சொல்லிக்கிறேன், இந்த ஃபாயில் பிரிண்டட்லாம் வாஷிங் மிஷினில் வாஷ் பண்ணக்கூடாது. நீங்கள் இரநூத்தம்பது ரூபாய்க்கு இல்லை, நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்தால் கூட சரி, நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணீங்கன்னா நல்லா லைஃப் வரும். மிஷினில் போட்டிங்கன்னா போகத்தான் செய்யும். அப்புறம் போயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா என்னைய சொல்லி குத்தம் இல்லை, நீங்கள் எந்த கடைக்கார சொல்லி குத்தம் இல்லை. அதுக்காக சொல்கிறேன், நம்ம மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து தான் துணி வந்து லைஃப் வரும். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ்மா. ஒரே ஒரு ஒயிட் இருக்குது அதில். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் மூணு சாரிக்கு மேலே எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கங்க. பத்து சாரி, இருபது சாரி, முப்பது சாரி எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கங்க. மினிமம் மூணு சாரி போடுங்க. மினிமம் மூணு சாரி எடுத்துக்கங்க. பாருங்க, மூணு சாரிக்கு எழுநூற்றம்பது ரூபாமா, நூறுரூவா கொரியர் சார்ஜ், எட்நூற்றம்பது ரூபா. எயிட் ஃபிஃப்டி போட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோடு நம்பரு, உங்கள் மொபைல் நம்பரு எல்லாம் தெளிவாக போடுங்க. ஒரு சில சகோதரிகள் பேரும் போட மாட்டேங்கிறீங்க, பின்கோடு நம்பரும் போட மாட்டேங்கிறீங்க. அதெல்லாம் தெளிவாக போட்டிங்கன்னா அதாம்மா கரெக்டாக வரும். நீங்கள் ஆர்டர் போடுறது ஆர்டர் வைஸ் நான் வந்து கடை ஸ்டாஃபுக்கு அப்படியே அனுப்பிச்சிடுவேன் டக்கு டக்குன்னு. உங்களுக்கு நம்ம நைட்டு வீடியோ போடுறதுனால நைட்டே வந்து நம்ம அட்ரஸ்ஸு, போக்குவரத்து எல்லாம் கிளியர் பண்ணி எழுதி வச்சுருவோம். காலையில் பத்து மணிக்கு கடை திறந்தோடனே டக்கு டக்குன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் எடுத்து உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணி பார்சல் அனுப்பிச்சிருவோம். அதனால் கொஞ்சம் கரெக்டாக போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள்லாம் வந்து ஆஃபீஸில், ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பீங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியாது. அப்பப்போ ஃபோன் பண்ணி அக்கா அந்த பின்கோடு நம்பர் சொல்லுங்கக்கா, அக்கா மொபைல் நம்பர் சொல்லுங்கக்கா, அக்கா பேர் சொல்லுங்கக்கான்னு கேட்க முடியாது. அதுக்காண்டி தான் சொல்கிறேன், ஒரு தாழ்மையான வேண்டுகோளாகவே வச்சுக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக போடுங்க அட்ரஸ். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து ட்ரெஸ் தைச்சா சூப்பராக இருக்கும்மா. இங்கே பாருங்கள், இதுவும் ட்ரெஸ் தைக்கலாம். ஃப்ளோரல் டிசைன்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது.
இங்கே பாருங்க, இன்னைக்கு போட்டது மேக்ஸிமம் ப்ளவுஸ் கிடையாது, ஒன்று ரெண்டில் தான் ப்ளவுஸ் வந்துருக்கு. அதனால பாய் ப்ளவுஸ் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள் பாய், பார்த்து சொல்லுங்கள் பாய் சொல்லாதீங்க. மேக்ஸிமம் ப்ளவுஸ் கிடையாதுன்னே சொல்லிடுறேன். ப்ளவுஸ் நீங்கள் கொஞ்சம் மீடியமாக இருந்தீங்கன்னா ரன்னிங்கில் கட் பண்ணிக்கலாம். ஃபேட்டாக இருக்கிற அக்காவுக்கு அப்படியே கட்டுங்க, நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். இதை பாருங்கள், பிளாக் கலர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள், அடி தூளாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ்மா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கம்மா, நம்ம இன்னைக்கு பார்த்தது georgette viscose border, satin border, zari brasso மூணு ஐட்டம் மிக்சடாக பார்த்துருக்கோம். இரநூத்தம்பது ரூபா தான் மினிமம். மூணு சாரி வாங்கிக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.